இல்லை, இவன் என்ன வீட்டுக்கு வெள்ளை அடிக்க போகிறேன், இவன் வந்து அவங்க அம்மாவுக்கு பாத்தியா ஓதிடுவானா, சும்மா உங்ககிட்ட புருடா விட்றேன், இவன் நல்லவன் கிடையாது, இவன் வந்து சும்மா எப்போ பார்த்தாலும் சூர்யா சூர்யான்னு சொல்லி சூர்யா கவட்டக்குள்ளேயே ஒளிஞ்சிக்கிட்டு கிடப்பேன், இவனை நம்பாதீங்க தங்கச்சிகளே, இவனை நம்பாதீங்க, இவன் வந்து ஒரு ஏமாத்துக்காரன் அப்படின்னு சொல்கிறவங்க மூஞ்சிலெல்லாம் செருப்பால் அடித்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி எங்கள் அம்மாவுடைய அந்த இறுதி சடங்குல மிச்சம் வச்சுருந்த இந்த பாத்தியா ஊதுறது, வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது எல்லா வேலையும் பார்த்துட்டேன். ஈன்ற பொழுதினும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லி அந்த வள்ளுவன் வாக்குக்கு ஏற்ப நான் வந்து எங்கள் அம்மாவுடைய அந்த கடமையை நான் செஞ்சிட்டேன். இப்போ வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறேன்னு சொன்னேன், வெள்ளை அடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்த விஷயமா இப்போ சாப்பாடு ரெடி பண்ணி நான் போய் ஒரு ஐம்பது பேருக்காவது குறைஞ்சது இருபத்தஞ்சி டு ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அந்த வேலையை நான் பார்க்க போகிறேன். காலையிலே வந்து சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணேன், எப்போ அந்த மாதிரி வா, வீட்டுக்கு வந்து வீடை க்ளீன் பண்ணணும், வெள்ளை அடிக்கணும், அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி பண்ணணும், அதை பாக்கெட் போடணும், எல்லாத்துக்குமே நீ வந்து கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னேன். சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து எனக்காக கூட மாட இருந்து இப்போ எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், எதுக்கு நீங்கள் சுமியை கூப்பிட்ருக்கலாமே, எதுக்கு நீங்கள் சூர்யாவை கூப்பிட்டீங்க, சூர்யாவை கூப்பிட்டு வந்து இந்த வேலையெல்லாம் எதுக்கு நீங்கள் பார்க்க விடணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு நான் விட சொல்லிடுறேன். அவளுக்கு முந்தா நாள் பேசினா தெரியுமா, உங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசிட்டேன், உங்கள் அம்மா சாவுக்கு நான் தான் காரணம்னு சொன்னது, எங்கள் அம்மாவை போய் கோயிலில் வந்து மண்ணவாரி தூத்துனேன், எங்கள் அம்மா போய் தூத்துச்சு, அதனால தான் உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி வந்து கோ கோகுல் திலீபாவை திட்டினதுக்கு இப்போ இதாக வந்து பலனாக வந்து அம்மா வந்து போய் இந்த மாதிரி கோயிலில் மண்ணை வாரி தூத்துனாங்க, அதனால தான் உங்கள் அம்மா இறந்தாங்கன்னு சொல்லி நான் வந்து லைவில் சொன்னேன். அது என் மனசை வந்து ரொம்ப பாதிப்படைய வச்சுக்கிட்டே இருந்துச்சு. சரி இதுக்கு என்ன தான் பரிகாரம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நானே அவங்களுக்காக கூட இருந்து வீட்டு வேலையெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வெள்ளை அடித்து விட்டு சாப்பாட்டுக்கு வேணாலும் நான் காசு தர்றேன்டாங்க. இல்லை வேணாம் சூர்யா, நீ காசுலாம் கொடுக்க வேணாம், என் காசுலேயே வந்து நான் செலவு பண்ணி நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் நான். இது போக சுமியை வந்து நான் கூப்பிட்டு வராததுக்கு காரணம், சுமிக்கு வந்து உடம்பு சரியில்லை. ரெண்டாவது அவங்க இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ண உடம்பு, அவங்களால வந்து வெள்ளையடிக்கவோ இந்த மாதிரி வந்து வீடை க்ளீன் பண்ணி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறதோ ரொம்ப கஷ்டம். அதனால் அவங்களுடைய சார்பாகவும் நானே பார்த்துக்கிறேன். அவங்க யார்? எங்கள் அக்கா தானே, அவங்க செஞ்சால் என்ன, நான் செஞ்சால் என்ன? உங்கள் அம்மாவோட இறுதி சடங்கு அப்போ தான் நான் வரலை. உங்கள் அம்மாவை அடக்கம் பண்ணும்போதும் உங்கள் அம்மா கூட வந்து உங்கள் அம்மா மௌத்தானப்போ உங்கள் அம்மா பக்கத்துலேயே உட்காந்து நான் வந்து எதுவும் பண்ணலை. அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இதை வந்து நான் ஒரு பரிகாரமாக நான் எடுத்துக்கிறேன். நான் பேசின பேச்சுக்கு, நான் வந்து பண்ணின பாவங்களுக்கெல்லாம் இதை ஒரு ப பிராயச்சித்தமாக எடுத்துக்கிறேன், நானே வந்து எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா சொன்னதுனால தான் நான் கூப்பிட்டு வந்தேன். இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. யாராக இருந்தாலும் சரி தான், நல்லது செய்கிறவங்க அதுவும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட வந்ததுக்கு ரொம்ப நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் சரி வாப்பா அப்படின்னு சொல்லி வர வச்சு இப்போ வீடை பூரா க்ளீன் பண்ணி வெள்ளை அடித்தாச்சு. இன்னும் இந்த கதவு இதுக்கெல்லாம் இன்னும் வந்து பெயிண்ட் அடிக்கலை, ஏன்னா நேரம் இல்லை. முதல்ல வெள்ளை அடிச்சிருவோம், அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு இப்போ இந்த ஒரு பதினொன்று பதினொன்றைக்கு வந்துடும். நான் அதனால தான் வீடியோ போடவும் லேட்டாச்சு. வாங்கிட்டு வந்து சாப்பாடு எல்லாத்துக்கும் வந்து கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுக்குறதையும் உங்கள் கண்ணு முன்னால் காட்டுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மாவுக்குன்னு நான் வச்ச ஒரே ஒரு பாக்கி இந்த ஒரு விஷயந்தான். பாத்தியா ஓதலையா பாத்தியா ஓதலையான்னு சொல்லி எல்லா பேரும் கேட்டீங்க. உங்கள் அம்மாவோட காரியத்தை நீங்கள் கரெக்டாக செஞ்சாதானே உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். உங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப மன உளைச்சல், மனக்குழப்பம், எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் சூர்யா பக்கமாக சுமி பக்கமான்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும்னா உங்கள் அம்மா க உங்கள் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையை செஞ்சுட்டு உங்கள் அம்மாவை நினச்சி கண்ணீர் விட்டு, நான் என்ன பாவம் பண்ணேன் அம்மா, என் வாழ்க்கையில் ஏம்மா இவ்வளோ கஷ்டம் எனக்கு, என் வாழ்க்கையில் நீதாம்மா ஒளியேற்றி வைக்கணும், என் மனக்குழப்பத்தையெல்லாம் தீர்த்து வைம்மா அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மாவை நினச்சி உருகி கண்ணீர் விட்டு அழுது நீங்கள் ஒரு பாத்தியா ஓதுங்க. அஜரத்தை கூப்பிட்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீங்கள் செஞ்ச பாவம், நீங்கள் செஞ்ச துரோகம், நீங்கள் செஞ்ச எல்லாமே மறைஞ்சிரும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு போய் வாழணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஊடால வந்து ஏதோ ஒரு சக்தி இருந்து உங்களை வந்து போய் உங்கள் குடும்பத்தோடு சேர விடாமல் தடுக்குது. அது தடுக்கிறதுக்கு காரணம் சூர்யா ரூபத்தில் வந்து தடுக்குது. நீங்கள் இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் செய்கிறதுனால சுமியோடைய மனசு மாறலாம், இல்லை சூர்யாவோட மனசு மாறலாம். ஏன்னா நீங்கள் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு இந்த வாழ் வாழ்க்கை வாழ்கிறது வந்து வேஸ்ட்டு. என்ன தான் நீங்கள் மக்கள் முன்னால் வந்து சூர்யாவை தோழி, சூர்யாவை என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு உண்டான தோற்றம் வந்து எப்படின்னா, இல்லை இவனோட கூத்தியா, இவனோட வப்பாட்டி, வப்பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு இவன் ஆடுறான், நான் எது பேசினாலுமே குற்றமாகவே மக்கள் முன்னால் கொண்டு போய் சேர்க்கறது சில பேடு கமெண்டர் போடுறவங்க. சரியா? இவங்க மூஞ்சிலெல்லாம் கறியை பூசணும் அப்படின்னா, சுமி வாழ்க்கையில் வசந்தம் வீசணும் அப்படின்னா சூர்யாவை விட்டு நான் முழுசாக விலகணும். இதுதான் எனக்கு நான் எடுத்திருக்கிற முடிவு. இப்போ இந்த வெள்ளை அடித்த உடனேயே எனக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி வந்த மாதிரி இருக்குது. அப்படியே நான் ஒரு புது மனுஷனாக உளரும் உணர்றேன் உளர்றேன்னு சொல்லிட்டேன், உணர்றேன், நான் உளர்றேன், வேறு ஒன்றும் இல்லை. உணர்ந்துக்கிட்டும் இருக்கிறேன், உளறிக்கிட்டும் இருக்கிறேன், ரெண்டுமே உண்மைதான். ஏன்னா என்னை வந்து ஒரே மாதிரி பேச என்னுடைய மூளை வந்து செயல்பட மாட்டேங்குது. இப்போ பாதி வந்து நான் தெளிவாயிட்டேன், இன்னும் பாதி இருக்குது, அரைக்கிணறு தாண்டி இருக்கேன். நான் எங்கள் அம்மாவுக்கு வெள்ளை அடித்த உடனேயே என் வாழ்க்கையில் வந்து வெளிச்சம் வந்துருச்சுன்னா, அடுத்து சாப்பாடு போட்டேன்னா எங்கள் என்னை சுற்றி இருக்கிற எல்லா பீடையும் எனக்கு ஒளிஞ்சிரும். ஒளிஞ்சு வந்து என்னைய சுற்றி இருந்த எல்லா கஷ்டமும் தீந்துரும். ஏன்னா ஒரு குறை வைக்கக்கூடாது. அதுலேயும் வந்து எப்படி யாருக்கு வேணாலும் கொ குற்றம் குறை வைக்கலாம். ஆனால் பெற்ற தாய் விஷயத்தில் வந்து குற்றம் குறை வைக்கவே கூடாது. யார் யாருக்கோ போய் உங்கள் சில மதங்கள் படி வந்து எல்லா மதத்துலேயுமே உண்டு. சில பேருக்கு வந்து நாற்பதாம் நாள் பாத்தியா ஓதுவாங்க எங்கள் இதில், சில பேருக்கு வந்து போய் திதி கொடுப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் எப்படின்னு தெரியாது. இதை மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு நினைவு நாள் இருக்குது. அவங்களும் போய் இந்த நானும் பார்த்துருக்கேன், கிறிஸ்டின்லையும் இந்த மாலையெல்லாம் கொண்டு போய் அதுக்குன்னு ஒரு நாள் வச்சு அவங்களுடைய அந்த சமாதிகளில் போய் அந்த மலர் இது வைப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆக எல்லாருமே வந்து ஒரு நினைவு நாள் இறந்தவங்களுக்குன்னு சொல்லி ஒரு விசேஷம் வைப்பாங்க. அதை மாதிரி நானும் வச்சுருக்கணும். இடையில சில பல தடங்கள்னால வைக்காமல் போனேன். இப்போ நான் வச்சுட்டேன். என்னுடைய சொல்லை நான் காப்பாற்றிட்டேன். நான் நூற்றுக்கு நூறு சொல்கிறேன். நான் வந்து இதனால் உங்கள்கிட்ட நிறைய கெட்ட பேர் வாங்கினேன். பல பேர் வந்து என்னை வந்து இந்த நேற்று கூட பாருங்கள், நாயே பேயே அப்படி அப்படின்னு சொல்லி என்னை கெட்ட வார்த்தையில் தேவையில்லாமல் திட்டி, நீ என்னடா செய்ய போகிற, நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, பெத்த தாய்க்கு எப்படா நீ செய்வ அப்படின்னு சொல்லி என்னை வந்து தேவையில்லாமல், என் தாயை வந்து பார்க்குறதுக்கு எனக்கு தெரியும், வே தேவையில்லாமல் நாக்கு மேலே பல்லு போட்டு என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாங்க. இவங்க அசிங்கப்படுத்தின அந்த விஷயந்தான் எனக்கு வந்து தூண்டுகோல் அமைஞ்சிருக்கு. எனக்குள்ள ஒரு உத்வேகத்தை கொண்டு வந்துச்சு. இவங்க முன்னால் நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும், இவங்க முன்னால் நம்ம நல்லபடியாக எங்கள் அம்மாவுக்கு அந்த இறுதி காரியத்தை செஞ்சு காட்டணும். சாப்பாடு நீ போட மாட்ட போட மாட்டேன்னு சொன்ன சொன்னவனுங்க முன்னால் சாப்பாடை போட்டு காட்டி அவனுங்க மூஞ்சியிலெல்லாம் கறியை பூசணும். எதிரிகள் வந்து என்னையை பார்த்து அப்படியே ஆச்சரியப்படணும், ச்சே இவனும் நல்ல மனுஷன்தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்னை வந்து பார்த்து பெருமைப்படணும். என் தாய்க்கு நான் ஆற்றக்கூடிய இந்த ஒரு செயல்னால் நான் உண்மையிலே தலை நிமிர்ந்து நிற்கிறேன். என் தங்கச்சிகளும் இதுக்கு வந்து நிறைய சப்போர்ட்டு. கண்டிப்பாக வந்து அண்ணே நீங்கள் உங்கள் அந்த அம்மாவுக்கு வச்ச குறைய மாத்திரம் நீங்கள் சரி பண்ணியிருக்கனே, வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே இனிமேல் நல்லா தான் நடக்கும் நீங்கள் சொன்னீங்க. உங்கள் பேச்சை கேட்டுட்டு நான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். இன்னமும் சொல்கிறேன், உங்களையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட சதி வேலைகள் திட்டங்கள் நடக்குது. எல்லாத்தையும் முறியடித்து உங்களுக்கும் எனக்கும் உள்ள சொந்தம், ரத்த சொந்தத்தையும் தாண்டி ஒரு புனிதமான சொந்தம்ங்கிறத மக்கள் முன்னால் நம்ம நிரூபிக்கிறோம், நிரூபிச்சுக்கிட்டு இருக்கேன். இனி அடுத்து இந்த சாப்பாடு வாங்க போகிறேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ண போகிறேன். எல்லாத்துக்கும் தானம் கொடுத்து என்னுடைய தாயை, தூய்மையான தாய், நான் அவங்க மேலே வச்ச பாசம் உண்மைங்கிறத நான் நிரூபிக்க போகிறேன். நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி இன்னொரு வீடியோ லைவ் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye.